ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், குரோதி ஆண்டு மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் தன்னுடைய ராசிக்கு எட்டாம் இடமான மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். மிதுனம் என்பது எட்டாம் இடம், எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். அப்போ ராசிநாதனுடைய நிலை சரியாக இருக்கிறதா என்று சொன்னால் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லணும். ஆன போதிலும் குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏழில் குரு வக்ரகதியில் இருந்தார். அப்போ ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் இருப்பதால் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நினைச்சதை சாதிக்க முடியல. குடும்ப ரீதியாக சில பிரச்சனைகள் வந்தது, பிள்ளைகள் ரீதியாகவும் சில பிரச்சனைகள் வந்தது. இந்த விருச்சிக ராசியில் விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த தமிழ் மாதம், அதாவது குரோ குரோதி ஆண்டு மாசி மாதம் இரண்டு முக்கிய நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வ அமாவாசை மாசி பதினைந்தாம் தேதி வருகிறது. பௌர்ணமி திதி மாசி இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகிறது. இந்த கிரகங்கள் நவ கிரகங்களும் உங்களுக்கு இந்த ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு இந்த தமிழ் மாதம் மாசி மாதம் எப்பேற்பட்ட பலனை வழங்கும்? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். ராசிக்கு ஏழாம் இடத்தில் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்று ஏழாம் இடத்தில் இருப்பது, அங்கிருந்து ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. இப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படக்கூடிய நிலை, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது.
திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வருமா? கண்டிப்பாக கைகூடி வரும். ராசியை குறிப்பாக்குறதே ஒரு பெரிய விசேஷங்க. அது ஐம்பது சதவீதம் ஓகேங்க, திருப்திகரமாக இருக்கும். ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருந்த போதிலும் அங்கிருந்து எட்டாம் பார்வையாக, அதாவது ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பஸ்தானத்தை ரா பார்க்கிறார் அப்படின்னும் போது குடும்பாதிபதியும் ஏழாம் இடத்துல போய் குரு இருக்கிறதும் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு சூழல், நல்ல பண வரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டித்தரும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக இருக்கும். இருந்த போதிலும் ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு செல்வதால் நீங்கள் வந்து அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருங்க. அங்கே போய் எதா பேசி எதா பண்ணி பிரச்சனையை உண்டாக்க வேண்டாம். ஏன்னா எட்டுங்கிறது அசிங்கம், அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம். அங்கே போய் இருக்காருன்னு சொன்னால் ஏதாவது இடர்பாடுகள், இன்னல்கள் தேடிட்டு வந்துடும். அதனால் நீங்கள் விருச்சிக ராசிக்காரர் வேறு, நீங்கள் ரொம்பவும் துருதுருன்னு இருப்பீங்க. மனசில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு கொள்கையுடையவர்கள், அதாவது எண்ணம் உடையவர்கள். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் இருக்கிறது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. அது மட்டும் இல்லைங்க, முதல் திருமணம் மட்டும் இல்லை, இப்போ ரெண்டு முதல் திருமணம் முறிவடைஞ்சு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பாங்க இல்லையா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது என்பது இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணக்கூடியவர்களுக்கு சட்டு புட்டுன்னு ஏதாவது முடிவுக்கு வந்து திருமணத்துக்கு தயாராகிடுவீங்க. திருமணம் கைகூடி வரும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. எண்ணிய செயல் ஈடேறும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, நட்பு வட்டாரம், சொந்த பந்தம் எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பதினோராம் இடம் சிறப்பாக இருக்கிறது. ராசியை குரு பார்க்கிறார், மூணாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். அப்போ இந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நாலில் சனி இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. என்னங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, நாங்களே ரொம்ப க அவஸ்தையில் இருக்கிறோம். இருந்த போதிலும் அர்த்தாஷ்டம சனி முடிவரையில் அது முடிவடைகிற தருவாயில் இருக்குது. அடுத்த மாதம் இருபத்தொம்பதாம் தேதி, அதாவது மார்ச் இருபத்தொம்போது உங்களுக்கு சனி பெயர்ச்சி வருவதால் அர்த்தாஷ்டம சனி விலகிடும். அது வரைக்கும் இது க்ளோசிங் ஸ்டேஜ் தான்றதால இந்த சனி பகவான் ஒன்றும் உங்களை பெருசாக தொல்லை பண்ண மாட்டார். உங்களை பொறுத்த வரலையும் குரு வக்ரகதியில் இருந்து சில ஃபினான்ஷியல் ரீதியாக குடும்ப ரீதியாக பிரச்சனைகளை சந்திச்சிங்க. பிள்ளைகளுக்கு சாதிக்க முடியல, அவங்க கேட்குற இடத்துல சீட்டு வாங்கி கொடுக்க முடியல படிக்க. ஆனால் இப்போ பாருங்கள், குரு நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை மூணாம் இடத்துக்கு இருக்கிறதால எடுக்கிற முயற்சிகள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலாம் இடத்துல சனி இருக்கிறது உங்கள் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறக்கூடியவர்களுக்கு இடுப்பு வலி, கைகால் வலி, முட்டு வலி, முதுகு வலின்னு கண்டிப்பாக வரும். எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. பத்தாம் இடத்தை சனி பார்க்குறார். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் தொ தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். அதை சனி பகவான் பார்க்குறாருன்னு சொன்னால் டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து நிரந்தரமான ஒரு பணி கண்டிப்பாக கிடைக்கும். பர்மனெண்ட் போஸ்ட் ஆகும், ப்ரொமோஷன் கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், பதவி உயர்வு மட்டும் இருந்தால் ஊதிய உயர்வும் கிடைக்கும். ஆன போதிலும் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. ஏன்னா பத்தாம் இடத்தை சனி பார்த்தா பத்துக்குடைய சூரியனும் நாலில் இருந்து ச பார்க்குறார். பட் சூரியனுக்கு சனி ஆகாது. அதனால் அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் ஏதாவது இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது உஷ்ணம் கட்டி வரலாம், இல்லை வயிற்று வலி, இப்படி அடி பெண்களாக இருந்தால் மாதவிடாய் பிரச்சனை, இது போல் ஏதாவது அது யூட்ரஸ் ப்ராப்ளம் வரைக்கும் கூட வரலாம். ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும், டயட் கண்ட்ரோல் இருக்கணும். அதை பேலன்ஸ்டு டயட்டு ஸோ பண்ணிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனி பகவானுக்கு. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஓரளவுக்கு இனி சனி பகவான் எந்த ஒரு கெடுதலும் பண்ணுவதற்கான ஒரு நிலை இல்லை. க்ளோசிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லணும். இந்த அஞ்சாம் இடத்துல ஏழு குடையவன் அஞ்சில் இருக்கார், அஞ்சு குடையவன் ஏழில் இருக்கார். பரிவர்த்தனை யோகம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த இளஞ்சிட்டுக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க காதல் வயப்பட்டிருக்க வேண்டிய சூழல் இருக்குது. அந்த காதல் கைகூடி வருமானா கண்டிப்பாக கைகூடி வரும். லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்க போகிறது. சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இருப்ப இருக்க போகிறது. நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்கிறவர்களுக்கு கூட்டாளிகள் நல்ல உதவிகரமாக இருந்து கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் அஞ்சில் ராகு இருக்கிறதால அஞ்சுக்குடைய குரு அங்கே பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றதாலையும் ராகுனுடைய பிடியில் குருவும் சுக்கிரனும் இருக்கிறதால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் இன்னல்கள் வரலாம். இல்லை பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. யாராவது வேணும்னே ஒரு ஆட்டையை போடுறதுக்கு எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, அங்கே இது இப்போ உங்கள் இது சரியில்லை அப்படின்னு ஏதாவது உங்கள் பூ உங்கள் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு யாராவது வரலாம் போகலாம், இல்லை உங்களுக்கு வேலி தள்ளி போடுங்கன்னு சொல்ல கேட்கலாம். ஆனால் உண்மையிலே நீங்கள் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் குலதெய்வ வழிபாடு வ வணங்கிட்டு போ போனீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. கடவுளுடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்க போகிறது. மற்றபடி ஆறாம் இடத்தை சனி பார்க்கறதால எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். ஆனாலும் தேக ஆரோக்கியத்திலும் பிரச்சனை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கும் கடன் சுமையால் பிரச்சனை வரும். எது இருந்த போதிலும் சனி ஆறு பார்க்கறதால கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த ஆறுக்குடையவன் எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். இருந்தாலும் குறைவொன்றும் இல்லை. முருகப்பெருமானை வ வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறது என்று சொன்னால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. பத்துக்குடைய சூரியன் பத்திலே பத்தை பார்க்கறதாலையும் அரசு அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சொந்த தொழில் பண்ணுறவங்க கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும். பார்த்து பேசுங்க, கஸ்டமர்கிட்டையும் சரி, வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்டையும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் பன்னெண்டு குடையவன் உச்சநிலை பெறுவது இல்லை ஆட்சி பெறுவது, பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது என்பது மிக சிறப்பானதொன்று. ஏழு குடையவன் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். மற்றபடி பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி மாசி தமிழ் தேதி மாசி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு புதிய ப்ராஜெக்ட்டும் எடுக்காதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். சொந்த வண்டி வாகனங்களை இந்த மூணு நாளும் போகாதீங்க. நீங்கள் கா கால் டாக்ஸிலேயோ ஆட்டோவிலேயோ போங்க, பஸ்ஸுலேயோ போங்க, ட்ரெயினில் போங்க. ஸோ வண்டி வாகனத்தில் போனீங்கன்னா நீங்கள் வண்டி ரிப்பேர் ஆகும். அப்புறம் அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போய் அப்போ அன்றைக்கி லீவ் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வேலைக்கு சரிவர செல்ல முடியாது. அதனால் சந்திராஷ்டம நாட்களில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள். மற்றபடி நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த மாசி மாதம் விருச்சிக ராசிக்கு யோகமான ஒரு மாதம், அற்புதமான ஒரு மாதம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.